போட்டு குழம்புக்கு அப்படியே அலம்பி வச்சுருவோம். சொந்தங்களே வாங்க வாங்க, welcome. வருவங்க அப்படியே லைக் பட்டன் தட்டி விடுங்க மக்களே, சொந்தங்களே வாங்க. வணக்கம், காலை வணக்கம், வாங்க welcome. சாப்பிட்டாச்சா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிஜன் வாங்க. எந்த ஊரு? பேரு வந்து சேனல்ல இருக்கு. ஊர் வந்து அரியலூர். சாம்பார் பொடி போட்டாச்சு காரத்துக்கு. நாங்களும் சாப்பிட்டாச்சு தோசை. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? இந்த ரோஸ்ட்டுக்கு அப்படியே தேங்காய் எண்ணெய் விட்டால் சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து இப்போ சமைச்சிட்ருக்கோம். என்ன சமையல்? மத்தியானம் லஞ்சு என்ன மெனுங்கிறத சொல்கிறேன். வரவங்க அப்படியே லைக் பண்ணுங்க மக்களே, சொந்தங்களே. மத்தியான மெனு வந்து செனக்கிழங்கு ரோஸ்ட், கருவேப்பிலை குழம்பு முருங்கைக்காய் போட்டு, கருவேப்பிலெல்லாம் ரெடியாக வச்சுருக்கேன். பருப்பு குட்ரசம். இதான் இன்றைய மெனு. அடுத்தது கஞ்சி மாவு நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறோங்க, வீட்டிலேயே வந்து தயாரிக்கிறோம். அதுக்கு தான் அடுத்தது வந்து அரிசி காய வைக்கணும், அதெல்லாம் ரெடியாக வச்சுருக்கோம். கொரியர் வேணாலும் அனுப்புவோம். அதாவது 25 பொருள் போட்டு பண்ணுறோங்க கஞ்சி மாவு. எல்லாம் எடுத்து வச்சு காட்டுறேன் பாருங்க. முளைக்கட்டி, அதாவது கம்பு, கேழ்வரகு, ராகி இதெல்லாம் முளைக்கட்டி வச்சுருவோம்.
அப்புறம் செனை, சாமை, கேழ்வரகு, இந்த வெள்ளைச்சோளம், கருப்பு கவுனி அரிசி, அப்புறம் மக்காச்சோளம், ஏலக்காய், நிலக்கடலை, பாசிப்பயிறு, மாப்பிள்ளை சம்பா அரிசி, இதெல்லாம் கஞ்சி மாவு ப்ரிப்பேர் பண்ணுறதுங்க. கஞ்சி மாவுக்கு தான் இப்போ எல்லாத்தையும் அலசி காய வச்சு ப்ரிப்பேர் பண்ணுறோம். பார்லி, சிவப்பரிசி, குதிரைவாலி அரிசி, பொட்டுக்கடலை, அடுத்தது கோதுமை, உளுந்து, கருப்பு உளுந்து, சாமை, இது மக்காச்சோளம், இது பார்லி. மொத்தம் 25 பொருளுங்க. எல்லாத்தையுமே அலசுறதை அலசி காய போட்டு பாசிப்பயிறு, கம்பு இதெல்லாம் முளைக்கட்டி அப்படியே கஞ்சி மாவு தயார் பண்ணி நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறோம். உங்கள் வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சொல்லுங்கள், நம்பர் கொடுக்குறேன். வேணும்னா சொல்லுங்கள், கொரியரும் அனுப்புவோம். நல்லா பாரம்பரியமாக தயார் பண்ணி கஞ்சி மாவு தயார் பண்ணுறோம். வேணும்னா சொல்லுங்கள்.